இன்னைக்கு பாப்பாவுக்கு மொட்டை எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் ரஞ்சனி கார்த்திக். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே பாப்பாவுக்கு மொட்டை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். மொட்டை எடுக்கிறோம். மொட்டை எடுக்கும்போது பாப்பா செம்ம அழுவை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. வாங்க போய் பார்ப்போம், உள்ள எப்படியெல்லாம் இருக்கா, என்ன பண்ணுறாங்க எல்லாம் பார்க்கலாம். உள்ளே போனதுன்னொடனே அர்ச்சனை சீட்டு ஒன்று வாங்கணும். பக்கத்துலேயே மாவிளக்கெல்லாம் போடுறாங்க, சுற்றியும் மாவிளக்கு போடுறாங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமைனால அதிகமாக கூட்டம் இல்லை. பாருங்கள், இந்த சைடு மாவிளக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. போனோடனே லெஃப்டில் வந்து அர்ச்சனை பண்ணணும். இங்கே தான் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணுறதுக்காக நிற்கிறோம். தேங்காய் உடைச்சிட்டு உள்ளே போய் சாமியை பார்க்கணும். தேங்காய் உடைக்கிற இடத்துல கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. தேங்காய் உடைக்கிறாங்க. வாங்க சாமியை பார்ப்போம். சாமி பார்க்குற இடமும் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் சாமியை தான் காட்ட முடியலை.
நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன் சாமியை காட்டலான்னா, நான் சாமியை எடுக்கவே முடியலை. சாமிக்கு தீப ஆராதனை காட்டுறேன். இதான் திருவப்பூர் முத்துமாரியம்மன். அதுக்கப்புறம் விபூதி வாங்கிட்டு வெளியில் வந்துட்டோம். கோவிலை ஒரு சுற்று சுற்றினோம். அங்கே என்னென்ன சாமி இருக்குன்னு வாங்க காட்டுறேன். சாமி பூவெல்லாம் கிடந்துச்சு, பூவை எடுத்தோம். மதுரை மீனாட்சி அம்மன் இருந்துச்சு. இது காஞ்சி காமாட்சி.
அதுக்கப்புறம் வெளியில் போனோம். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.